அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to Sha Kitchen. சா கிச்சனில் இன்றைக்கி நம்ம மிகவும் பயனுள்ள வீட்டு குறிப்புகளை 10 தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற இந்த 10 குறிப்பு உங்கள் சமையலுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஃபஸ்ட்டு குறிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பொதுவாக வீட்டில் சப்பாத்திக்கு மாவு பிணையிறப்ப சுடுதண்ணி ஊற்றி பிணைஞ்சோம்னா நம்ம சப்பாத்தி சுடுறப்ப அதிகமான எண்ணெய்களை ஊற்ற வேண்டியதில்லை. எண்ணெயை வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ குறைச்சிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம உடம்புக்கு மிகவும் ஆரோக்கியம். ரெண்டாவது, நம்ம மீன் வாங்குகிறோம். மீன் வாங்கினா அது நிறையா இருந்துச்சுன்னா அது மறுநாளும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா ஃப்ரிட்ஜை திறக்கிற வட்டம்லாம் பார்த்திங்கன்னா ஒரே வாடையாக இருக்கும். அப்போ மீதி உள்ள மீனை உப்பு மஞ்சளும் போட்டு கழுவிட்டு நம்ம என்ன செய்யலாம், ஒரு சொட்டு வினிகரும் கலந்து வச்சிட்டோம்னா ஃப்ரிட்ஜை திறக்கிறப்ப அந்த வாடை வராது. மூன்றாவது கேட்டிங்கன்னா, கீரை சமைக்கிறப்ப நம்ம சிறிதளவு சர்க்கரை சேர்த்தோம்னா கீரை வந்து பச்சை நிறமாகவே இருக்கும். நாலாவது கேட்டிங்கன்னா, கீரையை வந்து அடுத்த நாலாவது கேட்டிங்கன்னா, மீன் வாங்கி நம்ம பொரிக்கிறப்ப அந்த சட்டியில் என்ன செய்யும், அந்த எண்ணெயோடு ஒட்டிக்கிறோம். அப்படி ஒட்டிக்கிறாமல் இருக்கிற நம்ம போடுற மசாலா கூட சிறிது கார்ன்ஃப்ளவர் மாவும் சிறிது கடலை மாவும் போட்டோம்னா அது என்ன செய்யாது, ஒட்டாது. அடுத்து கேட்டிங்கன்னா, நம்ம முத நாள் வாங்கிய கீரையை மறுநாள் பயன்படுத்தும் போது கீரையில் பார்த்திங்கன்னா வேர் பயன்படுத்தணும்னு நினச்சோம்னா கீரை வேர் பகுதி தண்ணியில் இருக்குமாறு வைத்திருந்தால் கீரை என்னாகும், மறுநாள் வந்து அது கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்து கேட்டிங்கன்னா, நம்ம அவல் உப்புமா செய்யும்போது அதாவது பைத்தம் பருப்பை வேக வைத்து சேர்த்தால் கலந்து சேர்த்தால் அது என்ன செய்யும், சுவையாக இருக்கும். ஆறாவதாக. ஏழாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாதம் உதிரியாக வர வேண்டும் நினச்சோம்னா ஒரு டீஸ்பூன் எண்ணெய் மற்றும் சிறு துளி எலுமிச்சை சாறு சேர்த்தா நம்ம சாப்பாடு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு உதிரி உதிரியாக வரும் நமக்கு. அடுத்து கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் தயாரிக்கப்படும் இஞ்சி பூண்டு விழுது நீண்ட காலம் வந்து கெட்டு போகாமல் இருக்குன்னா அத்துடன் சூடான எண்ணெய் அல்லது மற்றும் உப்பு சேர்த்து வைத்தால் கெட்டு போகாது, நீண்ட காலம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம அடிக்கடி இஞ்சி பூண்டு அரைக்கிறதுக்கு என்ன செய்வோம், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ இஞ்சி பூண்டு அளவை நம்ம என்ன செய்வோம், அரைச்சி மிக்சியில் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைப்போம். அப்போ சிறிதளவு சூடான எண்ணெயோ உப்பு சேர்த்தா அது என்ன ஆகாது, அது கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்து கேட்டிங்கன்னா, இட்லி மல்லிகைப்பூ போல் மென்மையாக வருவதற்கு என்ன செய்யணும், இட்லி மாவில் 2 கைப்பிடி சாதத்தை நம்ம போட்டு அரைச்சோம்னா இட்லி என்ன செய்யும், நல்லா பஞ்சு போல் வரும். அடுத்து கேட்டிங்கன்னா, மொறு மொறுன்னு பூரிக்கு மாவில் சிறிது சுண்டல் மாவு சேர்த்து பூரி வந்து என்ன செய்யும், ரொம்ப கிறிஸ்பியாக வரும். அடுத்து பார்த்திங்கன்னா, ரசம் செய்யும்போது அத்துடன் பருப்பு தண்ணீரை சேர்த்தா அருமையான ருசி கிடைக்கும். இன்றைக்கி நம்ம சாம்பார் வைக்கிறோம், சாம்பாரோடு சேர்த்து நம்ம அந்த பருப்பு தண்ணியை நம்ம ரசத்தில் சேர்த்தோம்னா அது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா ருசியாக இருக்கும். அடுத்து கேட்டிங்கன்னா, நம்ம தோசை இட்லி மாவு புளிக்காமல் இருக்க சிறிது காய்ந்த மிளகாய் போட்டு வைத்தால் ஒரு வாரத்துக்கு மேல் மாவு புளிக்காது. மாவு வந்து ஒரு வாரம் ஆனால் புளிச்சிடும். அப்படி புளிக்காமல் இருக்க காய்ந்த மிளகாவை நம்ம என்ன செய்யலாம், போட்டு வைக்கலாம்.
இப்போ நான் சொன்ன இந்த 12 வீட்டு குறிப்புகளும், அதாவது சமையல் குறிப்புகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதில் உள்ள மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.